ஒரு காலத்தில் பூமியில் ஒரு அரசன் வாழ்ந்தான். அவன் பெயர் மகாபலி. மகாபலி தன் நாட்டை நன்றாக ஆட்சி செய்தான். மக்கள் மகிழ்ச்சியாக வாழ்ந்தார்கள். அவன் எல்லா தேவைகளையும் பூர்த்தி செய்தான். யாரும் ஏழையாக இருக்க வேண்டாம் என்பதே அவன் ஆசை. ஆனால் அவனுக்குள் ஒரு சிறிய பொறாமை குணம் வளர்ந்தது. நான் எல்லா தேவைகளையும் பூர்த்தி செய்கிறேன், என் நாட்டில் யாருக்கும் எந்த குறையும் இல்லை என்ற எண்ணம் அவன் மனதில் வேரூன்றியது. அந்த பெருமை அவன் நன்மையை மறைக்கத் தொடங்கியது. அப்போது வாமனன் என்ற ஒரு சிறிய பிள்ளை வடிவம் கொண்ட மாயவன் பூமிக்கு வந்தான். அவன் சிறியவனாக இருந்தாலும் அவன் அறிவு பெரியது. வாமனன் மகாபலியிடம் மூன்று அடிகள் நிலம் கேட்டான். மகாபலி பெருமையுடன் ஒப்புக்கொண்டான். வாமனன் தன் மாய சக்தியால் உயர்ந்தான். முதல் அடியில் பூமியை அளந்தான். இரண்டாவது அடியில் வானத்தை அளந்தான். மூன்றாவது அடிக்கு இடமில்லை. மகாபலி தன் பெருமையை விட்டு பணிவுடன் தன் தலையை தருகிறான். வாமனன் அவனை பாதாள உலகத்திற்கு அனுப்புகிறான். ஆனால் மகாபலி தோற்றவன் இல்லை. அவன் பணிவின் மூலம் உண்மையான வெற்றியை பெறுகிறான். இந்த கதை தீபாவளியின் ஒரு முக்கியமான செய்தியை சொல்லுகிறது. ஒளி வெல்லும் போது பெருமை விலக வேண்டும். பணிவு ஒளியை வரவேற்கும் முதல் படி. இதேபோல் நாமும் நம் உள்ளத்தில் உள்ள அகந்தையை ஒழித்து எல்லோருடனும் ஒற்றுமையுடன் இத்தீபாவளி திருநாளை கொண்டாடி மகிழ்வோம். இனிய தீபாவளி திருநாள் வாழ்த்துக்கள்.